அந்த மகாமுனிவர்
அந்த அயோத்தி நகரத்திலே அழகாகவே அருமை மன்னனுடைய மாளிகையிலே பிள்ளை பிறந்தார் அல்லவா?
பிறந்தானே ராமபகவான்.
அப்படி பிறந்த நேரம் இங்க யார் பிறக்க வேண்டும்?
யார் யார் என்ன பிறக்கணும்?
தூண்டாத அழகாத சுடர் வடிவிலே வந்து
வந்து வந்து
சோதியின் சுடராக வந்து உதித்தானே தூயவன்.
என் மாயவன் அருளால்
அந்த தூயவனாக விளங்குகின்ற ஆண்டவன் அழகாக சொல்ல மகன் ஊய்க்காட்டான் சுடலை ஆண்டவன்
உலகத்தை கட்டியால் உய்யாட்டான்.
பிறக்க வேண்டும் அல்லவா? உய்காட கலைவாட
கலைவாடே.
நாயகரே
அந்த கணபதியே வந்து
ஆடி பொன்னால் முடிகுலும் புதியதோர் கைலாயோ அந்த கைலாய மலையதிலே யாரெல்லாம் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார்.
லெப்பைகுடியிருப்பு நன்னகரம் இந்த அருமை வாய்ந்த புண்ணிய பூமியில் அருள் வரும் தெய்வமாகவே இந்த ஊருக்கெல்லாம் உலகத்திற்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டவன், ஜோதியும் சுடரின்றி உதித்த தூயவனாக விளங்குகின்ற ஆண்டவன் ஊய்க்காட்டு சுடலை ஆண்டவனுடைய கோவில் கொடைவிழாவை முன்னிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் ஆண்டவனுக்கு தீபாராதனை நடைபெற இருப்பதனால்
ஆமா முன்னிட்டு ஆமா உச்ச குடல் அல்லவா?
பக்தகோடி மையந்தர்களும் வருக வருக, அதேபோல்
வருக வருக. ஊர் பொதுமக்களும்
வருக வருக.
ஆமா
மேலை இசை கலைஞர்கள், கொம்பு தப்பு கலைஞர்கள், ஜெண்டா மேல கலைஞர்கள், அத்தனை வாத்திய கலைஞர்களும்
சரி, ஆமா இசைக்கலைஞர்களும்
ஆண்டவன் சன்னிதானத்துக்கு முன்பதாக உங்களை வருக வருக என்று உங்களை அழைக்கப்படுகின்றார்கள். வாருங்கள், வருகிறார்கள்.
வாருங்கள் வாருங்கள் அண்ணா.
அவன் கைலாய உலகை யாரும் வந்திருக்கிறார்.
ஆண்டவன் சிவபெருமான் அம்மை பார்வதியோடு
பார்வதி பகவானுமாக பச்சம்மா லட்சுமியோடு பிரம்மா சரஸ்வதியும் தானே குருவாக அமர்ந்திருக்கிற நேரம் ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தினால் அந்த கைலாயம் கடவுள் அருளாய் ஈரேழு உலகமில் ஈசன் அருளாய் முக்கோடி தேவர்கள் கின்னரங்கம்புரு கின்னரங்கம்புரு கருட சான்று.
அம்மா சரி கிரகத்தினால்
அழகாக ஆதி வெள்ளிங்கிரி கைலங்கிரிமாம் பர்வதத்திலே ஆண்டவனுக்கு அடியவராக விளங்குகிற அடியாத அடியவர்கள்
தேவாதி தேவர்கள் எல்லாம்
தேவர்கள்லாம் சேர்ந்து இறை தொண்டையை விருந்தொன்றாக எண்ணிக்கொண்டு அழகாக தேவர்கள்லாம் செய்து கொண்டு வருகிறார்.
சேர்ந்து நினைத்துக் கொண்டு செய்து வருகின்ற போது
அந்த ஆண்டவன் சிவனுடைய அருளால் படைத்த மனுக்களுக்கெல்லாம் சும்மா விட முடியுமா?
என்ன என்னாகுது? அழகா படியளக்க வேண்டுமே.
ஒரு தாய் பெற்றெடுக்கின்ற பிள்ளையை அதை பேணி வளர்க்க வேண்டும்.
ஆமா சரி,
அந்த பிள்ளையுடைய குணமறிந்து அழகாக பிள்ளையுடைய பசி அறிந்து பாலூட்டணும், சீராட்ட வேண்டும், பக்குவமாக வளர்க்க வேண்டும் அல்லவா?
அறிந்து சரி.
அப்படி அம்மையுடைய அருளால் அப்பனுடைய அருளால் அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கிறார்?
கிருபையா, கிருபையா எப்படி எப்படி வளர்த்து வருகிறான்?
பேணி வளர்ப்பது போல் இந்த உலகத்தில்.
ஜீவராசிகளுக்கெல்லாம் ஆண்டவன் படியளக்க வேண்டும் என்று வாடி அம்மா வார்த்தை ஒன்று சொல்லுங்க.
நாலு நினை ஒன்று
நாலு தினை எடுத்து மாதம் கையில் தருவாய் அம்மா. கை கொடும்மா. திணைகளை வாங்கினார், வேலை வாங்கினார். ஈசன் படியளக்க பயணமா திணைகளை வாங்கினார். ஆளாகு நினைவாரி ஆதிசக்தி கொடுப்பார். திணைகளை கொடுத்த நேரம் சிவனோட அருளாலே நாளை சிறையே கொண்டு நாதன் பகவானோ ஈரேழு உலகமெல்லாம் ஈசன்படி அளப்பார. எறும்பு யானை முதல், எறும்பு யானை முதல் எண்ணாயிரம் ஜீவனுக்கும் எறும்பு யானை முதல் 84 ஜீவராசிக்கெல்லாம்
அம்மா
ஆண்டவன் படியளந்த படியளந்து வாரபோது என் அம்மை பார்வதியால் ஆண்டவனுக்கு அழகாக தொண்டுகள் காட்டுகிறார்.
வாரபோது
வாருங்கள் சுவாமி.
வாருங்கள் வாருங்கள் என்று எதிர்முனை அழை
வந்தனங்கள் செய்து ஆண்டவனை அடிதொழுது அம்மையான பார்வதா தேவியானவள் பல நாள் பல வருட காலம்
உலகம் தோன்றிய நாள் முதலாக
படிகளக்கும் பகவானுக்கு பால் பழங்கள் உசைந்து கொடுக்க
அப்படி பணிவிடை செய்கின்ற போது
அப்படி பணிவிடை செய்து வருகின்ற போது ஒரு நாள் ஆண்டவனை கண்டால், சுவாமி தன்னந்தனிமையா நீ ஒரு நாள் என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிரு.
சுவாமி பகவானே, நான் ஒற்றையோட இருந்திருக்கேன்,
நான் தனிமையில இருக்கின்ற போது என்னுடைய எண்ணம் மாறுகிறது, என் சிந்தனை எல்லாம் மாறுகிறது.
என் புத்தியெல்லாம் மாறுது மாறுது மாறுது.
அதனால் ஆண்டவா இன்று நான் உங்களோடு படியிறக்க வருகிறேன்.
என்ன வருகிறேன் என்று பகவானிடத்தில் சொன்ன போது என்ன
அடி அம்மா அம்மா, என்னோடு வந்தால் நீ படியிறக்க என்ன படியிறக்க விடுவாயா?
யா ஆண்டவா
படியிறக்க வந்தால் ஏன் இவரை ஏன் இப்படி அழகா படைச்சிருக்கிறீர்கள்?
என்று அப்படி கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பாய்.
இவரையே இப்படி அசிங்கமா படைத்திருக்கிறீர்கள்? இவரை பாருங்க, செல்வன் வைக்க இடம் இல்லை, பொண்ணு பொருள் இவர் எங்கெங்க எந்தெந்த பேங்க்ல கிடக்கும் தெரியாம இருக்காரு.
ஆமா, இவரை ஏன் கட்டையா படைச்சிருக்கீங்க?
இவரை ஏன் இப்படி பிச்சைக்காரனா இருக்காரு அப்படின்னு கேட்பார்.
சரி,
சரியா பரதேசியா இருக்காரு.
நாம் பதில் சொல்ல நேரம் இருக்கும், படியிறக்க நேரம் இருக்காது.
நேரம்.